இப்போ ரெண்டு மூன்று தலைமுறையாக தான் நம்ம வீட்டிலிருந்து இன்ஜினியர்கள் டாக்டர்கள் வராங்க பூத்த மாதிரி சில ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் வர முடியாது ஆனால் இப்போ வர முடியுது இதெல்லாம் பாஜகவோட கண்ணை உறுத்துது இந்த வேலைக்கு இவங்க எல்லாம் இடஒதுக்கீடுனால வந்துடுறாங்களேன்னு நினைக்கிறாங்க எரியுதடி மாலா ஹேன போடு அப்படின்னு கதருவாங்கிற ஒதுக்கிட்ட நம்ம கிட்ட இருந்து தட்டி பறிச்சு நம்ம குழந்தைங்க படிச்சு வேலைக்கு போறத கெடுக்க என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செய்யறாங்க இப்படிப்பட்ட தான் பாமக கூட்டணி அமைச்சருக்கு சில நாட்களுக்கு முன்பு வர விமர்சிச்சு பேசினவங்க இப்ப சேர்ந்திருக்காங்க மனசாட்சி உள்ள பாமகவின் தொண்டர்கள் கூட இதை ஜீரணிக்க முடியாம வேதனையோடு தலைமுழுந்து நிற்கிறாங்க